வருகின்ற ஐந்தாம் தேதி ஐதராபாத்தில் நடைபெறவுள்ள மேட்சில் சென்னை அணி சன்ரைசர் ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது. csk அணிக்காக dhoni Top Order பேட்ஸ்மேனாக விளையாட வேண்டும் என்று ஆஸ்திரேலிய அணியின் கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் மைக்கேல் கிளார்க் வலியுறுத்தியுள்ளார்.
டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்காக எதிராக நேற்று நடைபெற்ற போட்டியில் சென்னை அணி இருபது ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. இந்த போட்டியில் எட்டாவது பேட்ஸ்மேனாக களம் இறங்கிய dhoni பதினாறு பந்துகளில் மூணு சிக்சர் மற்றும் நாலு பவுண்டரிகள் அடித்து ரசிகர்களை உற்சாக வெள்ளத்தில் ஆழ்த்தினார். சென்னை அணி தோல்வி அடைந்தாலும் dhoniயின் அதிரடி பேட்டிங்கை பார்த்த ரசிகர்கள் ஆறுதல் அடைந்தனர். இந்த போட்டியை தொடர்ந்து dhoniயை பாராட்டி சமூக வலைதளங்களில் ஆயிரக்கணக்கான பதிவுகள் வெளிவந்தன. இந்த நிலையில் எட்டாவது பேட்ஸ்மேனாக களம் இறங்குவதற்கு பதிலாக dhoni டாப் ஆர்டரில் களம் இறங்க வேண்டும் என்று கிரிக்கெட் வல்லுநர்கள் கூறி வருகின்றனர். இதனையொட்டி ஆஸ்திரேலிய அணியின் முன்னாள் கேப்டன் மைக்கேல் கிளார்க்கும் இதே கருத்தை வலியுறுத்தியுள்ளார். வரும் ஐந்தாம் தேதி ஐதராபாத்தில் நடைபெறவுள்ள மேட்சில் சென்னை அணி சன்ரைசர் ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது. நடந்து முடிந்த போட்டிகளை பார்க்கும்போது dhoni அவர்கள் மிகச் சிறப்பாக பேட்டிங்கில் முழு உடல் தகுதியுடன் இருக்கிறார் என்பது தெரிகிறது. ஆனாலும் அதே நேரத்தில் நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும். அவரது வயதையும் கணக்கில் கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ஐபிஎல் என்பது ஏதோ மூன்று போட்டிகளோ ஐந்து போட்டிகளோ கொண்ட தொடராக இருப்பதில்லை. தொடர்ந்து நிறைய போட்டிகளில் விளையாட வேண்டியுள்ளது. இத்தகைய சூழ்நிலையில் அவர் டாப் ஆர்டரில் பேட்ஸ்மேனாக களம் இறங்குவது ஒத்து வருமா என்பது போக போகத்தான் தெரியும். இதில் அணியும் ரசிகர்களும் விரும்பினாலும் அவருடைய சூழ்நிலை அவருக்கு தெரியும். அவர்தான் இதை பற்றி முடிவும் எடுக்கக்கூடிய நிலையில் உள்ளார். ஆனாலும் வலுவாக இருக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் டாப் ஆர்டரில் களம் இறங்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆவல். மற்ற போட்டிகளில் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள் நண்பர்களே.